அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடியவர். கலியுகத்தில் தன்னை நம்பும் பக்தர்களின் வாழ்க்கையில் பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர். திருப்பதி சென்றவர்களின் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் வருவதை இப்பொழுதுமே பலர் கண்கூடவே கண்டறிந்து பார்த்து வராங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி கோவில் பற்றியும் திருமலை பற்றியும் மூலவர் ஏழுமலையான் சிலை பற்றியும் வெளியில் வராத பல அபூர்வமான விஷயங்கள் இருந்து கொண்டு தான் இருக்குது. இவற்றை நம்பினாலும் நம்பாவிட்டாலும் மாற்ற முடியாத உண்மை மட்டுமே. ஏழுமலையான தரிசிக்கால் லட்சக்கணக்கு ஆண்டின் அனைத்து நாட்களிலுமே பக்தர்கள் குவிவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கு. உலகிலேயே பணக்கார கடவுளாகவும் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரிசித்து செல்லக்கூடிய கடவுளாகவும் இருக்கக்கூடியவர் தான் திருமலை திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் வரும், கேட்டதை கொடுக்கும் கலியுகம் தெய்வம் என பெருமாளின் மகிமைகள் பற்றி பலருக்குமே தெரியும். பலருமே இதை வாழ்க்கையில உணர்ந்திருக்காங்க. ஆனால் திருப்பதி கோவில் மட்டுமல்ல, ஏழுமலையான் பற்றி பல வெளியில் வராத ஆச்சரியப்படும் அதிசயங்கள் இருக்கு. ஏழுமலையானின் மகிமைகள் மட்டுமல்ல, அவரின் கோவில் பற்றிய தகவல்களும் நிச்சயம் அனைவருக்கும் ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்கு. மனித சக்திக்கும் மனிதர்களுடைய அறிவுக்கும் அப்பாற்பட்டது தான் தெய்வ சக்தி. அப்படி ஏழுமலையான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கருவறையில மறைந்திருக்கக்கூடிய பலருமே அறியாத அதிசயமான தகவல்கள் இருக்கு. திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண் பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து மட்டும் வருவதாகும். திருப்பதி அருகில் இருக்கக்கூடிய இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகும். மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. அந்த கிராமத்தில் இருப்பவர்கள் தவிர வெளியாட்கள் யாரும் இங்கு சென்றதும் கிடையாது. அந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் சரியாக தெரியாது அப்படின்னு சொல்லப்படுது. கருவறையில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அவர் இருப்பது கருவறையின் மைய பகுதி கிடையாது. கருவறையின் வலதுபுறத்தில் ஒரு ஓரத்தில் நின்ற கோலத்தில் காட்சி தராரு. பெருமாளின் தலைமுடி மிகவும் மென்மையாகவும் நீண்டதாகவும் மட்டுமல்ல, அப்படியே அச்சு அசலாக உண்மையான முடியாக இருக்கும். ஒரு முறை சீனிவாச பெருமானுக்கு காயம் ஏற்பட்ட போது காந்தர்வ இளவரசியான நீலாதேவி தனது முடியில் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு கட்டு போடும்படி கேட்டுக்கொண்டிருக்காங்க. அதை அவளுடைய அன்பை மகிழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டார் பெருமாள். அன்று முதல் திருமலைக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் வேண்டுதல்கள் நிறைவேற்றிவிட்டு பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றியிருக்காங்க. பெருமாளின் விக்கிரகத்திற்கு அருகில காதை வைத்து கேட்டால் ஓயாத அலை ஓசை கேட்கும். இது நம்ப முடியாததாக இருந்தாலும் இது உண்மை. பெருமாளுக்கு முன் மண் விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும். இது யார் எப்பொழுது ஏற்றி வைத்தார்கள் என்று இதுவரை யாருக்கும் தெரியாது. ஆனால் பல காலமாக இது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கு. இனியும் எரியும் என்று சொல்லப்படுது. பல வருடங்களுக்கு முன்பு பத்தொன்பதாம் நூற்றாண்டுல இந்த பகுதியை ஆண்ட மன்னர் கொடூர குற்றம் புரிந்து பன்னிரெண்டு பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. பன்னிரெண்டு பேருமே மன்னரின் உத்தரவின் பேரில் தூக்கில் தொங்கவிடப்பட்டு அவர்கள் இறந்த பிறகு அந்த குற்றவாளியுடைய உடல்கள் வெங்கடேஸ்வர சுவாமி கோவில் சுவற்றில் தொங்கவிடப்பட்டது. அந்த சமயத்தில் பெருமாள் நேரில் தோன்றியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அதை உலர வைப்பதற்காக புரோகிதர்கள் பல வழியில முயற்சி செய்து அதை உலர வைக்க முடியவில்லை. திருப்பதி கோவில் விதிகளின்படி காலை பூஜையின் பொழுதும் புதிய மாலைகள் சாற்றும் பொழுதும் ஏற்கனவே போடப்பட்டுள்ள மாலைகள் கர்ப்ப கிரகத்திற்கு வெளியில் எடுத்து வரக்கூடாது. இதனால் சுவாமிக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை ஏழுமலையான் சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாலைகள் திருப்பதி ஆலயத்தில் இருந்து இர இருபது கிலோமீட்டர் தொலைவில் வேர்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலையின் மீது எப்பொழுதுமே பச்சை கற்பூரம் பூசப்பட்டிருக்கும். பச்சை கற்பூரத்தை எந்த கல்லின் மீது பூசினாலும் அந்த கல்லில் மீது விரிசல் ஏற்படுத்தும் தன்மை கொண்டது என அறிவியல் ரீதியாக கண்டறியப்பட்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரம் பூசியதற்கான அடையாளம் கூட ஏற்பட்டது கிடையாது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருளுக்கு எதிராக ஏழுமலையானின் திருமேனி தொடர்ந்து எதிர்வினை ஆற்றி வருகிறதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் சிலை கல்லால் ஆனது என்றால் அது உயிர்ப்புடன் உள்ளது என்பது நம்பாமல் இருக்க முடியாது. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையை தக்க வைத்து கொண்டிருக்கும். திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் அமைந்திருப்பதால மலை முழுவதுமே குளிர்ச்சி நிலவும். இருந்தாலுமே ஏழுமலையானின் உடல் மட்டுமே நூற்றி பத்து டிகிரி வெப்பநிலைக்கு சூடாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனி மீது வியர்வை துளிகள் காணப்படும். ஒரு நாளைக்கு சராசரிக்கு ஐம்பது முதல் எழுபது ஆயிரம் பக்தர்கள் சுவாமியை தரிசித்து வராங்க. விசேஷ நாட்களில் ஐந்து லட்சம் வரை பக்தர்கள் ஏழுமலையான தரிசிக்கிறாங்க. திருப்பதி மலை மேல் உள்ள ஏழுமலையானின் திருவுருவ சிலை எப்பொழுதுமே நூற்றி பத்து டிகிரி பாரன்ஹீட் வெப்பத்தில் இருக்குது. திருமலை மூவாயிரம் அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். அதிகாலையில் நான்கு முப்பது மணிக்கு குளிர்ந்த நீர், பால் மற்றும் திரவியங்களால் அபிஷேகம் செய்கிறாங்க. அபிஷேகம் முடிந்தவுடன் ஏழுமலையானுக்கு வியர்க்கிறது. பீதாம்பரத்தால் வியர்வையை ஊற்றி எடுக்கிறாங்க. வியாழக்கிழமை அபிஷேகத்திற்கு முன்னதாக நகைகளை கழட்டும் போது ஆபரணங்கள் எல்லாம் சூடாக கொதிப்பதாக சொல்லப்படுது. பெருமாளின் அபிஷேகத்திற்காக ஸ்பெயினில் இருந்து குங்குமப்பூ, நேபாளத்தில் இருந்து கஸ்தூரி, பாரிஸ் நகரத்தில் இருந்து வாசனை திரவியங்கள் கொண்டு வந்து வரவழைக்கப்பட்டு தங்க தாம்பலத்தில் சந்தனத்தோடு கரைக்கப்படும். ஐம்பத்தோரு வட்டில் பால் அபிஷேகம் செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் காலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை அபிஷேகம் நடைபெறும். அபிஷேகத்திற்காக சுமார் ஒரு லட்சம் ரூபாய் செலவாகிறதாக சொல்லப்படுது. சீனாவில் இருந்து சீன சுடம், அகில், சந்தனம், தக்கோலம், லவங்கம், குங்குமம் போன்ற பொருட்கள் ஏழுமலையானின் திருக்கோவிலுக்காக அனுப்பப்படுது. ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஆம்ஸ்டாமில் இருந்து பக்குவப்படுத்தப்பட்ட ரோஜா மலர்களால் பக்தர்களுக்கு விமானத்தில் திருமலையானுக்கு அனுப்பி வைக்கப்படுவதாகும். ஒரு கிலோ மலரின் விலை சுமார் எண்பதாயிரம் ரூபாயாக இருக்கிறதாக சொல்லப்படுது. அபிஷேகத்தின் போது ஏழுமலையான் தனது மூன்றாவது கண்ணை திறக்கிறார் என்பது ஐதீகம். ஏழுமலையானின் சால கிராம தங்க மாலை பனிரெண்டு கிலோ எடை கொண்டது. இதை சாத்துவதற்கு மூன்று அர்ச்சகர்கள், சூரிய கடாரி ஐந்து கிலோ எடை, பாத கவசம் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து கிலோ. கோவிலில் இருக்கக்கூடிய ஒற்றை க நீளம் உலகின் யாரிடமும் கிடையாது. இதன் மதிப்பு நூறு கோடி அப்படின்னு சொல்லலாம். ஏழுமலையானின் ஆபரணங்களை குறிப்பிடத்தக்க ஆபரணம் ஐநூறு கிராம் எடை கொண்ட பச்சை மரகத கல்லாக இருக்கு. இதன் மதிப்பீடு செய்ய இயலவில்லை. இந்த பச்சை கல் மரகதத்தை விசேஷ நாட்களில் அலங்காரம் செய்ய பயன்படப்படுது. கோவிலின் மூலவருக்கு தினம்தோறுமே நூற்றி இருபது வகையான ஆபரணங்கள் அணிவிக்கப்பட்டு அலங்காரங்கள் செய்யப்படுது. மேலும் உற்சவர்களான ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்பருக்கு முன்னூற்றி எண்பத்தி மூணு வகையான ஆபரணங்கள் அலங்கரிக்கப்படுவதாக சொல்லப்படுது. ஏழுமலையானின் தங்க பீதாமரம் மட்டுமே நாற்பது கிலோ எடை கொண்டதாகும். ஏழுமலையானின் உடை இருபத்தி ஒரு முழ நீளமும் ஆறு கிலோ எடையும் கொண்ட புடவை பட்டு பீதாமரம். இந்த ஆடையை நாம் கடையில் வாங்க முடியாது. திருப்பதி தேவஸ்தான அலுவலகத்தில் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமை அன்று மட்டும்தான் இந்த வஸ்திரம் சாத்துறாங்க. இது மேல் சாஸ்து வஸ்திரம். பணம் செலுத்திய பிறகு வஸ்திரம் சாத்துவதற்கு நாம் மூன்று வருடங்கள் காத்திருக்க வேண்டும். திருமலை ஏழுமலையான் கோவிலில் ஆனந்த நிலையம் என அழைக்கப்படும் கருவறையில் விமானம் தங்க முலாம் பூசப்பட்டிருக்கு. எவ்வளவு தூரத்தில் இருந்தாலுமே தங்க விமானத்தை தரிசனம் செய்தார். ஏழுமலையானின் தரிசனம் செய்தது போல பக்தர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்கு. தொண்டைமான் சக்கரவர்த்தி நிர்மாணித்த இந்த ஆனந்த நிலையத்தின் மீது அருள்பாலிக்கும் பெருமாள் விமான வெங்கடேஸ்வரராக போற்றப்படுறார்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.